அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
அக்கா, எங்கள் உமாக்கா.
வாங்கக்கா, பக்கத்துல நில்லுங்க.
நீங்கள் போய் நின்னுங்க. ஆ, சும்மா.
அதை விட்டுரு.
சார், சேர்ந்து வாங்கண்ணா, கொஞ்சம் சேர்ந்து வாங்க.
அதை விட்டுரு.
ஆ.
அதை விட்டுரு. ஆ, அதுதான்.
பிடிச்சாதான் கரெக்டாக போகும் ஜி. ஆ, நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ. க- இடது கை பிடிச்சிக்கோ, வலது கை பக்கம். ஆ, ஏழு.
அது அதை இழு.
ஆ, அதை இடது கையை விட்டுறக்கூடாதுன்னு அதுதான்.
மஞ்சள் மஞ்சள்.
ஆ, ரொம்ப இருக்கும். இரு வாரம்.
இன்னும் மேலே ஏத்தணும்.
ஆ.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் இந்த ஜனவரி இருபத்தாறாம் தேதி நம்ம குடியரசு தின வா- வாழ்த்துக்களை முதல் கண்ணு எல்லாருக்கும் தெ- தெரிவிச்சுக்கிறேன். அஹ் வருட வருடமாக வந்து நம்ம வந்து குடியரசு தினத்தில் வந்து நம்ம சுதந்திர நாள்லேயும் வந்து கொடியேற்றுறோம். இந்த தடவையும் வந்து அஹ் அதை வந்து கண்டினியூ பண்ணுறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேடம், துணைத் தலைவர் அஹ், மேடம்க்கும் அதுக்காக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். வந்திருக்கிற எல்லாருக்குமே அதுக்கான வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி.
சரி.
குடியரசு தின வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் குடியரசு.
நீ அப்படி சொல்லாத, நீ அப்படி சொல்லக்கூடாது. நீ ஏதாவது பேசு.
நான் என்னத்தன பேச?
சே ஆ.
பேசணும் ஏதாவது.
என்னத்த சொல்ல, எனக்கே தெரியல. இந்த எ- எழுபத்தாறாவது வருஷ குடியரசு தின விழா ஒட்டி எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்கீங்க. அதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஒவ்வொரு வருஷமும்.
ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி கூட நின்று நம்ம நாட்டுக்காகவும் நமக்காகவும் வந்து எல்லாரும் இது பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரி.